சீட்டு என்ன கிடைக்கும்? கிடைக்கும். 1650 மார்க் எடுக்கும்போது சீட்டு கிடைக்கல. 550 எடுக்கும்போது சீட்டு கிடைச்சிருச்சு. இது எப்படிமா? அதுதான் ஒவ்வொரு விஷயமும் அவங்களுடைய நம்பிக்கை. நம்பிக்கையோடய அவங்க வந்து யாகத்தில் கிழங்கு போட்டாங்க. தொடர்ச்சியாக 4 மாதம் போட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் உள்வாங்கி போட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு ஆலயத்துக்கு வந்துட்டால் என்னை வந்து சீண்டுறது, ஐயா நான் போயிட்டு வரேன், நான் போயிட்டு வரேங்க ஐயா, எனக்கு டைம் ஆச்சு, தயவு செஞ்சு என்னை தொடாதீங்க. தொட்டீங்கன்னா என்னை பிடிச்சிக்கிறேன், உங்களை பிடிச்சிக்குவோம். ஏன்னா எல்லாருடைய பாவத்தையும் வாங்கி நான் வச்சுக்கிறேன், இந்த அம்மா என் மேலே உட்கார வச்சுக்குது. அதனால என்னை தொட்டு பேசாதீங்க தயவு செஞ்சு. இன்னைக்கு சொல்லி வைக்கிறேன். நீங்கள் ஏதோ என்னை நல்லதை என்னை தொட்டா உங்களுக்கு நல்லது நடக்கணும், அதெல்லாம் தொடாதீங்க. இன்னைக்கு எல்லாரும் முன்னாடி சொல்கிறாங்க, கும்பிட்றீங்க பிடிக்கிறீங்க அது வேறு விஷயம், தொடர வேலை மட்டும் கூடாது மேலே. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நடக்கும்போது இந்த ஆலயத்தில் நான் இது மாதிரி செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி இந்த அம்மா கிட்ட உட்காந்து நம்ம தொண்டு செய்வோம்னு நினைக்கல. ஐயா சொன்னார், எப்படி இதை சமாளிக்கிறேன்னா அம்மாவுடைய வலுவில் தான் நம்ம சமாளிச்சுக்கிறேன். ஒரு ஆண்டுக்கு முன்னே கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே நம்ம முத என்னை தான் எடுக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு சமாளிச்சு என்னை கையை மட்டும் ஒச்சம் பண்ணி வச்சுக்குது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த அம்மா இன்னும் கொஞ்ச நாள் நான் இருக்கணுன்றதுக்காக தான் ஒச்சம் பண்ணி வச்சுக்குது. அதனால பயப்படாதீங்கம்மா. சில இன்னும் நிறையா விஷயங்கள்லாம் இந்த ஆலயத்தில் நடக்கும். இந்த ஆலயத்துக்கு உங்களுடைய பேரு புகழ், யார் உங்களை நம்பி வந்து நம்ம அந்த ஆலயத்தில் நம்ம கை வச்சு தொடர கும்பிட்டு போறீங்களோ அவங்களுக்கு எல்லாம் பலன். அதே மாதிரி எந்த ஆலயத்திலும் உங்க மேலே அந்த அம்மா மேலே தொட்டு கை வைக்க விட மாட்டாங்க, நாம மட்டும்தான் விடுறோங்க. அதை ஒன்று நினைச்சு உங்களுடைய வேண்டுதலை நினைச்சிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நடந்துடும். எப்பவுமே இரு மனுஷா வராதீங்க. இரு மனுஷா வந்தால் அந்த காரியம் அங்கேயே உங்களுக்கு தடங்கள் காட்டும், போலாமா வேணாவான்னு. அந்த மாதிரி வரவே வராதீங்க. வந்தீங்கன்னா அந்த பலன் கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்காது. அடுத்தது ஒரு ஆலயத்துக்கோ ஒரு பெரிய விஷயத்துக்கு போறீங்களோ, பெரிய விஷயம்னா சில பேர் தெரியும், சில பேர் தெரியாது. அந்த ரெண்டு இடத்துக்கு போகும்போது இவ்வளவு நாள் இந்த யாகம் நடக்கும்போது ஒரு அமைதியாக இருந்தாங்களா? இவ்வளவு நாள் ஒரு ஆண்டு காலம் இந்த யாகத்துல இவ்வளவு அமைதியாக யாரும் நின்னதில்லை. இன்னைக்கு வந்து அமைதியாக நின்று கேட்குறீங்கன்னா இந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஒரு ஏகத்துக்கோ இல்லை ஒரு ஆலயத்துக்கோ இல்லை ஒரு பெரிய விஷயத்துக்கு போறாங்களோ அந்த ரெண்டு இடத்துல நம்ம அமைதியாக இருந்து கொஞ்ச நேரம் வந்து இருந்துட்டு வந்தாங்கன்னாவே நம்ம காரியம் நடக்கும். நான் சொல்லி தான் நடக்கணுன்றதுல அம்மா அவங்கள வந்து தானே உணர்த்த ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு அடுத்தது அந்த பெரிய